மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் என்ற ஒரு மனிதர் இந்த நாட்டினுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு எத்தனை மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் வந்திருக்கு? நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டம் கொண்டு வந்தவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் இல்லையா? போலியோவை ஒழித்தது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் இல்லையா? டொபாக்கோ போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கு தனி சட்டம், சுதந்திரம் அடைந்து எந்த நாட்டிலும் முடியாத சட்டத்தை கொண்டு வந்து சட்டத்தை நிறைவேற்றியவர் அன்புமணி ராமதாஸ் இல்லையா? அதற்கு பிறகு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, இவர்கள் எல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரானவர்கள் எதிரானவர்கள் சொன்னார்களே, அம்பேத்கருக்கு பிறகு, மரியாதைக்குரிய பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு பிறகு மருத்துவ படிப்பில் ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடை சுதந்திரம் அடைந்த இந்தியாவில் நிறைவேற்றி கொடுத்தவர் அன்புமணி ராமதாசா இல்லையா? இன்றைக்கு பேசுறோம் அயோத்திதாச பண்டிதரை பத்தி. எப்போ சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செய்த பிறகு இன்றைக்கு அயோத்திதாச பண்டிதரை பத்தி பேசுறோம். ஆனா இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பொறுப்பேற்ற பிறகு நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தா தாம்பரத்துல வந்தபோது யார் பேரை வச்சார் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்? தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களின் விடிவெளியாக இருந்த அயோத்திதாச பண்டிதரை என்னுடைய பெயரை கொண்டு வந்து இன்னைக்கு இல்ல, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வச்சது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் இல்லையா? இப்படி தகுதி வாய்ந்த ஒரு தலைவர், மக்களுக்காக சிந்திக்கின்ற ஒரு தலைவர் இந்த ஒரு காரணத்திற்காக ஒதுக்கப்பட ஒதுக்கப்பட வேண்டுமா என்று செய்து நீங்கள் தான். எய்ம்ஸ் வரவில்லை, எய்ம்ஸ் வரவில்லை, எய்ம்ஸ் வரவில்லை. ஆமா, மத்திய அரசு எய்ம்ஸுக்கு ஒன்றும் பண்ணல. தமிழகத்தை வஞ்சிக்கின்ற மத்திய அரசு ஒரே ஒரு செங்கலை நட்டு வச்சுட்டு போனாங்க. அந்த செங்கலும் காணாம போயிடுச்சு. அப்ப எப்படி எய்ம்ஸ் கட்டுவாங்க? சிந்திக்கணுமா, சிந்திக்க வேண்டாமா? வாக்குறுதிகளை நிறைவேற்ற வாக்குறுதிகளை நீங்க ஏன் கொடுக்குறீங்கன்னு தானே கேட்கிறோம். கேட்டா நிதி இல்லை. ஒரு சாதாரண விஷயம், இங்க படித்த மாணவர்கள் இத்தனை பேர் இருக்கிறீங்க, சிந்திக்கணுமா சிந்திக்க வேண்டாமா? நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவன். ஒரு ஒரு மா வருஷமும் பட்ஜெட் போடும்போது இந்த நாட்டினுடைய நிதிநிலையை வெள்ளை அறிக்கை பட்ஜெட்ல கொடுக்குறாங்க. அப்ப இந்த நாடு எவ்வளவு கடன்ல இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா? இதையெல்லாம் அனலைஸ் பண்ணி தானே நீங்க உங்களுடைய தேர்தல் அறிக்கையை கொடுக்கணும். கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா? தேர்தல் அறிக்கையை நம்ம எல்லாமே கொடுத்துட்டு ஏன் தேர்தல் அறிக்கை நிறைவேற்றலைன்னா நிதி இல்லை, நிதி இல்லைன்னு உங்களுக்கு அப்பதான் தெரியுமா? அன்வர் ராஜா சார் சொன்னார், மண்டல் கமிஷனுடைய அறிக்கை வந்த பிறகு மண்டல் கமிஷனுடைய ஓபிசி ரிசர்வேஷன் மத்திய அரசுல கொடுக்கல, ரயில்வேல இல்ல, போஸ்ட் ஆபீஸ்ல இல்ல, உண்மையிலே இல்ல. அதை கொண்டு வர வச்சது யார்? அதையும் மரியாதைக்குரிய அண்ணன் அன்வர் ராஜா அவர்கள் தெளிவாக சொல்லணும். பார்லிமெண்ட்ல கொண்டு வரல. யூபிஏ ஒன் மீட்டிங் மருத்துவர் ஐயா அவர்கள் அவர் சொன்னார், என்னுடைய கால் இந்த நாடாளுமன்றத்திலேயோ சட்டமன்றத்திலேயோ எந்த பொறுப்புக்கும் வராதுன்னு சொல்லி இன்று வரைக்கும் உறுதியாக தந்தை பெரியாருக்கு பிறகு ஒரு தலைவர் சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ தேர்ந்தெடுக்கப்படாமல் தந்த அரசியல் மாற்றம் செஞ்சு கொண்டிருக்கிறார், மூன்று இடஒதுக்கீடுகளை பெற்று தந்திருக்கிறான்னு சொன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் தான். இப்ப இதையெல்லாம் சிந்தித்து தான் நாங்கள் சொல்கிறோம், வாக்கு வங்கி என்பது அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். வாக்கு வங்கியை மரியாதைக்குரிய அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அண்ணன் சொன்ன மாதிரி அதை உறுதி செய்வது எது என்றால் செயல்பாடுகள் தான். அந்த செயல்பாடுகள்ல தவறும் பொழுது வாக்கு வங்கி குறையும். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வாக்கு வங்கி வளர்ச்சி பாதையில இருக்குதுன்னு சொன்னா நாங்க சரியான பாதையில தான் செயல்பட்டு இருக்கிறோம். எங்கள் மீது பூசுகின்ற சாயம் எல்லாம் கூடிய சீக்கிரத்துல வெளுக்கும். எங்களுடைய வெற்றியை நீங்களும் பார்க்க தான் போகிறீர்கள். தமிழ்நாட்டில் மிக